திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் பாடி அருளிய திருப்பாசுரம் திருப்பதிகம் இது. நல்ல எல்லோர்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல் பல்லார்களும் மதிக்கப் பாசுரம் சொன்ன 10ஆம் திருப்பதிகம் இது. அருளிச் செய்யப்பட்ட இடம் மதுரை வைகை ஆற்றினுடைய கரையில் காழிப்பிள்ளையார் திருவாய் மலர்ந்தருளிய சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் இது. இதற்குரிய பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி. வாழ்க அந்தணர் வானவராயினும் வீழ்க தன் பூணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரணாமமே சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. அரிய காட்சியராய் தமதங்கை சேர் எரியர் ஏறுகந்தேருவர் கண்டமும் கரியர் காடுரை வாழ்க்கையராயினும் பெரியரார் அறிவாரவர் பெற்றியே. வெந்த சாம்பல் விரை என பூசிய தந்தையாரோடு தாயிலர் தம்மையே சிந்தியாயழுவார் வினை தீர்ப்பரால் எந்தை யாரவர் எவ்வகையார் கோலோ. ஓ ஆட்பாலவர்க்கும் அருளும் வண்ணமும் மாதிமாண்பும் கேட்பான் புகில் அளவில்லை கிளக்க வேண்ட கோட்பாலனவும் வினையும் குறுகாமை எந்தை தாழ்பால் வணங்கி தலை நின்று இவை கேட்கத்தக்கார் இவை கேட்கத்தக்கார். ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டா சுடர் விட்டுளன் எங்கள் சோதி மாதுக்கம் நீங்கள் உருவீர் மனம் பற்றி வாழ்வில் சாதுக்கள் மிக்கீர் இறையே வந்து சார்மின்களே. ஆடும் எனவும் அரும் கூற்றம் உதைத்து வேதம் பாடும் எனவும் புகழ் அல்லது பாவம் நீங்க கேடும் பிறப்பும் அறுக்கும் என கேட்டீராகில் நாடும் திறத்தார் கருள் அல்லது நாட்டலாமே நாட்டலாமே. கடி சேர்ந்த போது மலரான கை கொண்டு நல்ல படி சேர்ந்த பால் கொண்டு அங்கு அட்டிட தாதை பண்டு முடி சேர்ந்த காலை அறவெட்டிட முக்கன் மூர்த்தி அடி சேர்ந்த வண்ணம் அறிவார் சொல்ல கேட்டும் அன்றே சொல்ல கேட்டும் அன்றே. வேத முதல்வன் முதலாக விளங்கி வையம் ஏதப்படாமை உலகத்தவர் எத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலா பொலிந்த சூதன் ஒளி மாலை என்றே கலிக்கோவை சொல்லே. பாராழி வட்டம் பகையானலிந்தாட்டகாடி பேராழியானதிடர் கண்டருள் செய்தல் பேணி நீராழி விட்டேறி நெஞ்சிடம் கொண்டவர்க்கு போராழி இந்த புகழும் புகழ் உற்றதன்றே புகழ் உற்றதன்றே. மாலாயவனும் மறைவல்ல நான் முகனும் பாலாய தேவர் பகரில் அமுது ஊட்டல் பேணி காலாய முன்னீர் கடைந்தார் கரித எழுந்த ஆலால முண்டங்கமரர் கருள் செய்ததாமே அருள் செய்ததாமே. அற்றன்றியந்தன் மதுரை தொகையே அக்கினானும் தெற்றென்று தெய்வம் தெளியார் கரைக்கோலை தென்னீர் பற்றின்றி பாங்கதிர் விண்ணூரமும் பண்பு நோக்கில் பெற்றொன்றுயர்ந்த பெருமான் பெருமானும் அன்றே பெற்றொன்றுயர்த்த பெருமான் பெருமானுமன்றே பெருமானுமன்றே. நல்லார்கள் சேர்ப்புகழே ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல் பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள் வானோர்கள் உலகாலவும் வல்லரன்னே வல்லார்கள் வானோர் உலகு ஆலவும் வல்லரன்றே வானோர் உலகு அளவும் வல்லரன்றே. திருச்சிற்றம்பலம். கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.